எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
Thanjai மாவட்டம் மல்லிப்பட்டினத்தில் அரசு பள்ளி ஆசிரியை கொலை செய்யப்பட்டதை கண்டித்து கும்பகோணத்தில் ஆசிரியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இன்று மாலை நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான ஆசிரியர்களும் ஆசிரியைகளும் கலந்து கொண்டு தங்களது கண்டனத்தை பதிவு செய்தனர்.
இரு மடங்காக உயர்த்தி ஐம்பது லட்சம் ஐம்பது லட்சம் அந்த குடும்பத்திற்கு கொடுத்து நீங்கள் என்ன பண்றோம், நீங்க ஒரு
அதே போல் ஒரு சட்டத்தை ஆசிரியர்களுக்கு நீங்கள் இயற்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றத்தின் மாநில அமைப்பின் சார்பாக வற்புறுத்தி விடைபெறுகின்றேன்.
என்ற அச்சத்தை ஏற்படுத்துகிறது. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் இன்று ஒரு பாதுகாப்பு இன்மையும் ஒரு அச்ச உணர்வுமே ஏற்படுத்தக்கூடியதாக இந்த மத்திய அரசுக்கு இணையான ஒரு சம்பளத்தை வழங்கியிருந்தார். ஆனால் இப்படி நாங்கள் அந்த பொற்கால ஆட்சியிலே இருந்துவிட்டு இப்பொழுது நாங்கள் அதை நினைத்து பார்க்க வேண்டிய ஒரு அவலத்திற்கு இருக்கிறோம். இப்பொழுது நாங்கள் கேட்ட எதையுமே தமிழக அரசு கொடுக்காவிட்டால் எங்களுக்கு பாதுகாப்பு.
பாதுகாப்பு சட்டத்தை இயற்ற கோரி ஆசிரியர்களின் கோரிக்கையை கிளப்பி போட்டு வேடிக்கை பார்க்கும் தமிழக அரசு, இன்னும் எத்தனை எத்தனை உயிர்கள், ஆசிரியர்களின் உயிர்கள் தண்டனை கொடு, தண்டனை கொடு, மகனுக்கு கடுமையான தண்டனை கொடு.
பல்வேறு ஆசிரியர் சங்கத்தினுடைய.
தஞ்சை மாவட்டத்திலே மல்லிப்பட்டினத்திலே ஆசிரியை ரமணி அவர்கள் பள்ளி வளாகத்துக்குள்ளேயே படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து அனைத்து ஆசிரியர் சங்கங்களுடைய கூட்டமைப்பானது இன்று குடந்தையிலே ஆசிரியர்களுக்கான பணி பாதுகாப்பை, பள்ளி பணி நேரங்களில் ஆசிரியர்களுக்கான பணி பாதுகாப்பை தமிழக அரசானது உடனடியாக நிறைவேற்றி ஆசிரியர்களுடைய பணிகளை பாதுகாக்குமாறு கோரிக்கை விடுக்கும் விதமாக இன்று முழ கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டமும் கொலையை கண்டிக்கும் விதமாகவும் கண்டன ஆர்ப்பாட்டமும் இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.